தமிழ்நாட்டுக்கு நீங்க பொங்கல் வைக்க பாக்குறீங்க, வலிமையா வந்துட்டு இந்திய ஒன்றிய அரசை குத்து குத்துன்னு குத்திருக்கிறோம் நம்ம முத்திரையை. அதனால அவர் என்ன பண்றாருன்னா தமிழனுடைய வழியில வந்துட்டு அவர் வாலாட்டுறாரு.
Number two, number three, number four, number ஃபைவ்னு எல்லாருமே டெல்லியில அங்க இருக்கும்போது
ஸோ அடுத்தபடியே இப்போ வந்துட்டு கட்டாயம் விஜய் வந்துட்டு கதவு இல்லை, கதவு, ஜன்னல், வாசக்காலு, கிரவுண்டு, கேட்டு எல்லாம் திறந்து தான் வச்சிருக்கிறாங்க. அந்த கூட்டணியுடைய வாக்குகள் வந்துட்டு அதிகமாச்சுன்னு வச்சுக்கோங்க, பாஜக வந்துட்டு பெரிய அடி. எனவே விஜய் வந்துட்டு உள்ள இழுத்து போட்டுக்கிட்டாங்கன்னா அடையாளம் இல்லாத விஜய் காண போயிடுவார்.
இன்னைக்கு ஜோதிமணி மனக்குமுறல்களை வந்து கொட்டி தீர்த்திருக்காங்க.
காங்கிரஸ்காரெல்லாம் செத்து போயிட்டாங்க. காங்கிரஸ் ஓட் பேங்க் எல்லாம் எப்போ செத்து போயிடுச்சு. வருத்தத்தோட சொல்றேன்.
திமுக இன்னைக்கு செல்வாக்கு இருந்த சமயத்துல இருக்கு. இன்னைக்கு விஜய்க்கான ஆதரவு
செல்வாக்கு செல்வாக்கு திமுகவோட அலையன்ஸ் வேண்டாம், விஜயோட போலாம் அப்படின்ற முடிவு எடுக்கிறது யார் முடிவு எடுக்கணும்?
ராகுல் காந்தி, மல்லிகார்ஜுன் கார்கே.
அங்க போக வேண்டியதானே, நீ போடா போடா போய் வேலையை பாடுறான்னு.
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் திரு ayyanathan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வருகிற ஜனவரி நான்கு ஐந்தாம் தேதிகள்ல தமிழ்நாடு வர இருக்காரு. மோடி பொங்கல் விழால இரண்டாயிரம் பெண்கள் கலந்துக்கிறாங்க, அந்த விழால அமித்ஷா அவர்கள் கலந்து கொள்கிறார் அப்படின்லாம் செய்திகள் வருது. திடீர்னு ஏன் இந்த பொங்கல் விழாவை கொண்டாட்டமா எடுக்கிறாங்க கையில பாஜக அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. இன்னொரு புறம் தவெக அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ஏன்னா ஜனநாயகன் ரிலீஸ் வரைக்கும் அமைதியா இருக்கணும்னு நினைக்கிறாங்களா? இப்ப சிபிஐ விசாரணைக்கு இப்போ ஆதவ் அர்ஜுனா ஆஹ் உள்ளிட்ட அவங்களுடைய சகாக்கள் எல்லாமே அங்க இருக்காங்க, புஸ்ஸி முதல் கொண்டு. இப்போ என்ன நடக்குது? ஏதாவது இனிமேல் ஏதாவது வரக்கான தேர்தல் நெருங்குற சமயத்துல இனிமேல் ஏதாவது வரக்கான வாய்ப்புகள் இருக்கா? செய்திகள் வர வாய்ப்பு இருக்கா? நீங்க எப்படி அதை பாக்குறீங்க?
பொங்கல் விழா கொண்டாடுறது எதுக்கு அப்படின்னம்னா, மோடி பொங்கல் மோடி பொங்கல்னு கொண்டாடுறது எதுக்கு அப்படின்னம்னா, இங்கே வந்துட்டு ஒரு அரசியல் கணக்குக்காக அவர் வராரு. அந்த கணக்கு நிறைவேறலைன்னு வச்சுக்கோங்க, அதை பற்றியும் பேச்சு இது பண்ணும். அதை பற்றி தானே பேச்சு இருக்கும். நீங்கள்லாம் வருவீங்க, பேட்டி எடுப்பீங்க. நான் சொல்லுவேன், அமித்ஷாவுடைய மிஷன் ஃபெயிலியரு, வந்தார் ஒன்றும் நிறைவேறலை, திரும்பி வெறுங்கையோடு போனார் அப்படின்ற ஒரு பேச்சு வருது இல்லையா? ஸோ அந்த பேச்சை தவிர்க்கிறதுக்காக அவர் என்ன பண்ணுறாரு, நயினார் நாகேந்திரனுடைய பிரச்சாரத்தை முடிக்கிறாரு. ஏன்னா நயினார் நாகேந்திரனுடைய பரப்புரை வந்துட்டு தமிழ்நாட்டில் போன இடங்களெல்லாம் எப்படியாப்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்துச்சு அப்படின்னு எல்லாரும் பார்த்தாங்க. இப்போ பேப்பர்லாம் அவருடைய செய்தி தான், மக்கள்கிட்டலாம் அவருடைய பேச்சு தான் அப்படி பேசுகிறாரு அவர். ஸோ அந்த பேச்சு அது வந்து முடிச்சு வைக்கிறதுக்காக வராரு. முடிச்சு வைக்க வரும்போது அது மட்டுமே போதாதுன்னு வந்துட்டு பொங்கல் வைக்கலாம் மக்களுக்கு அப்படின்னு நினைக்கிறாரு. அமித்ஷாவுக்கு வந்துட்டு ஒரு விஷயம் தெரியணும், தமிழ்நாட்டுக்கு நீங்கள் பொங்கல் வைக்க பார்க்குறீங்க, தமிழ்நாட்டுக்குள்ளேயே வந்து நீங்கள் பொங்கல் வைக்க பாருங்க, பொங்கல் வைக்க பொங்கல் வைங்க, நல்லா இருக்கும். உண்மை என்ன, தமிழன் அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கிட்டு இறங்கி வர்றீங்கல்ல, அது ஒரு விஷயம். ஏன்னா திருப்பரங்குன்றத்தில் நீங்கள் வாங்கின அடி இருக்கு இல்லையா, அது இந்து இந்து உரிமை அப்படின்றத வந்துட்டு தமிழ்நாட்டு மக்கள் முழுமையாக நிராகரிச்சாங்க. ஏன்னா ஒரே ஒரு கேள்விதான், இது இந்துக்களினுடைய பண்டிகை கார்த்திகை தீபம் என்றால் ஏன் கேரளாவில், கர்நாடகாவில், ஆந்திராவில், மரா மராட்டியத்தில், தெலுங்கானால, சத்தீஸ்கரில், ஜார்க்கண்டில், மத்திய பிரதேசத்தில், உத்தரப்பிரதேசத்துலலாம் எவனையும் அகல் விளக்க வழக்கேற்றுறே ஏன் ஏற்றுனாங்களா எங்கேயாவது? அப்போ அதுலேருந்து தெரியுதா தமிழன் விழா அப்படின்ட்டு? முருகன் அப்படின்றது தமிழ் கடவுள், இந்து கடவுள் இல்லை, தமிழ் கடவுள் அப்படின்றது தெரியுதா? சிவன் தமிழ் கடவுள்ன்றது தெரியுதா? ஏன்னா வேதிக் டீட்டி கிடையாது இவங்கெல்லாம், வேதத்தில் இருக்கக்கூடிய இறை கடவுள்கள் கிடையாது இதெல்லாம். நாம் கும்பிடுறது எல்லாமே, நாங்கள் கும்பிடுற ஐயனார் ஆகட்டும், முருகன் ஆகட்டும், சிவன் ஆகட்டும், திருமால் ஆகட்டும், எதுவுமே வேதிக் டீட்டிஸ் கிடையாது. எல்லாம் நாங்கள் தொன்று தொட்டு வணங்கிக்கிட்டு இருக்கக்கூடியதுதான். ஒரு அதாவது காளி தெய்வத்தை நாங்கள் தான் வணங்கிக்கிட்டு இருக்கிறோம் ரொம்ப நாளாகவே. காவல் தெய்வமாக வச்சு நாங்கள் வணங்குவோம். ஐயனாரையும் காவல் தெய்வமாக வச்சு வணங்குவோம், குலதெய்வமாக வச்சு வணங்குவோம். இப்படிதான் இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற அளவுக்கு குலதெய்வங்கள் வேறு எங்கேயுமே கிடையாதுன்னு சொல்லலாம். அவ்வளோ குலதெய்வங்கள் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் எங்களோட குலதெய்வங்களை வச்சு தான் வந்துட்டு நம்மளுடைய வகையறாவே கண்டுபிடிக்கிறது. இப்போ இந்த மாவட்டத்தை சேர்ந்தவன் அந்த மாவட்டத்தை சேர்ந்தவனுக்கு பொண்ணு கொடுக்கணும்னா நீ கூப்பிடுற குலதெய்வம் என்னன்னு கேட்பான். அந்த குலதெய்வங்களுக்கு நடுவில் வந்துட்டு அவன் வச்சுக்கிட்டு அவன் நம்மளுக்கு இவன் வந்துட்டு உரமுறையாக வருவானா பங்காளியாக வருவானா அப்படின்னு ரத்த தொடர்பே இல்லாத ஒருத்தருக்கு பொண்ணு கொடுக்கறதுக்கான ஆதாரம் எங்களுக்கு தெய்வம் தான். இது இந்த மாதிரி உங்களுடைய இந்துக்கள்ல எங்கேயாவது இருக்குதா சொல்லுங்க பார்ப்போம். ரத்த தொடர்பற்றவனையே குலதெய்வத்தை வச்சு பொண்ணு கொடுக்கக்கூடிய ஒரு வடமை வந்துட்டு தமிழர்களுடைய பண்பாட்டில் இருக்கே, இது எந்த இடத்துலயாவது இருக்கா சொல்லு பார்ப்போம். எனவே இந்த தமிழன்ல இது இந்து பிரச்சனை அப்படின்னு சொன்னது வந்துட்டு தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட எடுபடல. பெரிய அடி அவங்களுக்கு. திருப்பரங்குன்றத்தை அயோத்தி ஆக்கணும்னு பெரிய லெவலில் அவங்க பண்ணாங்க முயற்சி அந்த மலையை வச்சு. ஏன்னா முதலாம் படை வீடு முருகன்து அப்படின்னு சொல்லிட்டு அது என்னவோ தெரியல, முருகனை பத்தி இவங்க வேலை எடுத்தானுங்க, காலி வேலை எடுத்தார்ல யாரு, முருகன்ஜி. கடைசியில் வேலை எடுத்ததுனால முருகன்ஜி கிடைச்சதுன்னா மந்திரி பதவி கிடைச்சது, அதோட சரி. அதுக்கப்புறம் முருகன் வேற எதுவும் பண்ணலை. அப்புறம் நீலகிரி நின்னாரு, தோத்து போனார் ஒரு ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் ஓட்டில். அதுக்கப்புறம் இங்கே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னம்னா அது முருகன் மலை தான் அப்படின்னு சொன்னாங்க, அதுவும் ஃபெயிலியர் ஆகி போச்சு. அடுத்தபடி என்ன பண்ணாங்க, அதை வச்சு ஒரு முருகன் மாநாடு போட்டாங்க, அதுவும் ஃபெயிலியர் ஆகி போச்சு. அதுக்கப்புறம் பிரியாணி கூடாது, பலி கூடாது அப்படின்னு சொன்னாங்க, அதெல்லாம் ஒன்றும் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்களே சொல்லிவிட்டாங்க. இப்படி எல்லா இடத்துலையும் ஃபெயிலியர் ஆகிட்டு வந்துட்டோம்னா தான் தூணுக்கு வந்தாங்க, தீபத்தூணுக்கு. தீபத்தூணையும் நம்மளை போட்டு அடி உடச்சி நொறுக்கிட்டோம். அது தீபத்தூண் கிடையாது, தியோடலைட்டு. இந்தியாவில் வேற யாரும் சொல்ல போறாதெல்லாம் தமிழ்நாட்டை தான் சொல்லுவோம். சர்வே என்ன என்னது, அது எவ்வளோ தூரம் முன்னெடுக்கப்பட்டது, அதற்கான ஆதாரம். ஒரே ஒரு நபர் அரை மென்டல் அப்படின்னு சொல்லிட்டு சி ஃபேஸ்புக்கில் இருந்துட்டு அவர் போட்டு விட்டுறாரு எல்லா ஆதாரங்களையும்.
இழுத்து போட்டு விட்டாரு. ஸோ இப்போ என்ன பண்றாரு, முடிகிறார் ஜட்ஜி, என்னடா இது, என்னடா நாடு இது அப்படின்ட்டு. ஸோ அந்த அளவுக்கு போயிடுச்சு. அப்போ எல்லா இடத்துலையும் தோத்துட்டு அவங்க கடைசி என்ன பண்ணிட்டாங்க, தமிழங்கிட்ட இறங்கி வராங்க. அதான் பொங்கல் வைக்கிறது. அதுலேயும் தமிழை வந்துட்டு ஒரு வராரா, பொங்கல் வைக்கிறாரா, வைக்கட்டும் பாப்பா, யார் யாருக்கு பொங்கல் வைக்கிறதுன்னு தேர்தல் வர அவர் சொல்லியிருக்காரு. நயினார் நாகேந்திரன் ச ஏப்ரல் இருபதாம் தேதி தான் வாக்குப்பதிவு தேர்தல் அப்படின்லாம் சொல்றாரு அவர்.
ஆனா பாஜகவினுடைய மற்ற மாநிலங்கள்ல கையாளுகிற முறையை விட பார்க்கிற போது இங்க தமிழ்நாட்டுல அவங்க ரொம்ப கம்மியா தான் செலுத்துறாங்களோ? ஏன்னா அவங்க வந்து மந்திரிகளை கைது பண்றது, அமைச்சர்களை கைது பண்றது அப்படின்ற நடவடிக்கை எல்லாம் முதலமைச்சர்களை கைது பண்ணுவாங்க தேர்தல் நெருங்குற சமயத்துல. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு அமைதியோடவே இருக்காங்களே பாஜக, ஏதாவது இன்னும் பிளான்ல இருக்காங்களா, இல்ல பாஜக தலைமை வேற ஏதாவது நினைச்சுக்கிட்டு இருக்கா அப்படின்ற பல கேள்விகள் இருக்குல்ல.
இல்லை, ஒரே ஒரு விஷயம்தான், நம்ம தமிழர்கள் வந்துட்டு அடிப்பாங்க, நல்லா திருப்பி அடிப்பாங்க. இப்பெல்லாம் வெறும் திருப்பி பேசுகிறோம், அறிவார்ந்த வகையில் பேசிட்டு இருக்கிறோம். இது அறிவார்ந்த வகையில் பேசிட்டு இருக்கிற வரைக்கும் உத்தமம் அப்படின்னு மத்திய அந்த இந்தியன் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுன்னு இருக்குது, நார்த்து பிளாக்கு, அவங்களாம் தான் நிர்வாக தலைமை, அவங்கெல்லாம் வந்துட்டு நிறைய ரெக்கார்டெல்லாம் வச்சுருப்பாங்க, என்ன பண்ணுவாங்க எது பண்ணுவாங்க. தமிழன்ற உணர்வுல எனக்கு ஒன்று கூட்டிட்டாங்க அப்படின்னம்னா அதுக்கப்புறம் இங்கே இல்லை, எந்த மாநிலத்திலையுமே தென்னாட்டில் வந்துட்டு பாஜகன்ற ஒரு கட்சியோ ஆர்எஸ்எஸ் என்கிற ஒரு இயக்கமும் இங்கே இயங்க முடியாது, அந்த அளவுக்கு போயிடுவாங்க அவங்க அப்படின்ட்டு. ஒன்று நல்லா நீங்கள் பாருங்க ஐயா, விடுதலைக்கு முன்னாடியும் சரி விடுதலைக்கு பின்னாடியும் சரி மொழி போர் அப்படின்னு நடந்தது வந்துட்டு இந்த உலகத்துல இங்கே மட்டும்தான். மொழிப்போர், என் மொழியை விட்டு தர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மொழிப்போர் நடத்தின மண் இந்த மண், தமிழ் தமிழன் மண். இதற்காக செத்து போனவங்க ஒரு பதினெட்டு பேர் இருபது பேர் ஃபோட்டோ வச்சுட்டு இருக்கிறாங்க. இன்னும் ஏகப்பட்ட பேர் சின்ன புள்ள உட்பட சாவடிச்சிருக்கிறாங்க. அப்போ புரியுதுங்களா? இராணுவத்திலையும் இறக்கி துப்பாக்கி சூடு நடத்தி எல்லாம் கொண்டு போட்டிருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படல. தமிழை என்றைக்குமே சாவு கவலைப்பட மாட்டான் அப்படின்றது ஈழத்திலேயே நம்ம நிரூபித்தோம். அப்படியேப்பட்ட ஒரு இடம் தான். ஸோ அதனால் அவன் என்ன நினைக்கிறான் அப்படின்னா, மொழிப்போரை வச்சு தமிழை மட்டும் அவன் காப்பாற்றலை. இந்தியாவில் இருக்க எல்லா மொழிகளும் இன்றைக்கி மலையாளம் இருக்குது, கன்னடம் இருக்குது பேசப்படுது, தெலுங்கு பேசப்படுது, மராட்டி பேசப்படுது, குஜராத்தி பேசப்படுதுன்னா அதுக்கு ஒரே காரணம் தமிழ்நாட்டில் இந்திக்கு எதிராக நடந்த போராட்டம் தான். இல்லாட்டி இந்நேரம் எல்லா இடமும் இந்தி இருக்கும். இங்கே வந்துட்டு ஆ போல் அப்படின்னு சொல்லிட்டு நான் உட்காந்துட்டு இருப்பேன். புரியுதுங்களா? இது இல்லாத போனது காரணம் வந்துட்டு அப்படி அப்படி நடந்துச்சு. அந்த காலகட்டத்தை அறுபத்தஞ்சில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னம்னா போராட்டமாக அது அப்படி இந்தி புத்தகத்தை கொளுத்தி தூக்கி கூரை மேலே எரிஞ்சு பத்தி எரிஞ்சுது. அப்படி எல்லா இடமும் தமிழ்நாடு முழுவதும் பற்றி எரிந்தது அப்படின்னம்னா அது தமிழ்நாடு. வேற எங்க நடந்துச்சு? சமக்கிரதம் பட்சம் தான் இங்கே எம்பிபிஎஸ் படிக்க முடியும் அப்படின்னு ஒன்று இருந்துச்சு. நீதி கட்சியில் வந்து பொப்புலி அரசு, அது பனகல் அரசர், பனகல் பில்டிங்னு நீங்கள் பார்க்குறீங்க. அந்த பனகல் அரசர் தான் வந்துட்டு அவர் சமக்கிரதத்தில் உரையாற்றுவார். அவ்வளோ இது. இன்னைக்கு பாப்பா நீங்கள் வந்து சமஸ்கிருதத்தில் பேச சொல்லு, பாப்பா பாஜ பாஜக ஆர்எஸ்காரன் சமஸ்கிருதத்தில் ஒரு பத்து வார்த்தை சேர்ந்த மாதிரி பேசுங்கடான்னா தெரியாது. அவர் பேசினார், பேசிட்டு சொன்னார், இதுக்கு மேலே எம்பிபிஎஸ் படிக்க சமஸ்கிருதம்ன்றது ஒரு அடிப்படை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டார். அதனால தான் எனக்கு எல்லாருமே சமஸ்கிருதம் படிச்சுட்டோம். அதுதான் அவ்வளோ மருத்துவர் நம்ம உள்ள இருக்கோம். இப்படி நீங்கள் எல்லா இடத்துலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடுனுடைய முத்திரை அப்படின்றது எப்படி அப்படின்னம்னா சும்மா வலிமையாக வந்துட்டு இந்திய ஒன்றிய அரசை குத்து குத்துன்னு குத்திருக்கிறோம் நம்ம முத்திரையை. தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு எப்போ பார்த்தாலும் தமிழ்நாடு குத்திருக்கிறோம். நாடாளுமன்றத்தில் வாஜ்பாய் பிரதமராக இருந்த போது இந்திரா தான் பதில் சொல்லுவான்னு லாலு பிரசாத் சொல்லும் போது அடிக்கிறதுக்கு போயிட்டாங்க தெரியுங்களா? வாஜ்பாய் அப்பதான் போது தடுத்து சொன்னார், எந்த மொழியும் யார் மீதும் திணிக்கப்படாது அப்படின்ட்டார். இது நடந்துச்சு நாடாளுமன்றத்தில். இது எத்தனை இளைஞர்கள் நிறைய பேருக்கு தெரியாது. அப்படி கொதிச்சு போய் பேசுறா ஹிந்தியில, தமிழ்ல சொல்றா, இங்கிலீஷ்ல சொல்ல, எங்களுக்கு புரியுற மொழியில பதில் சொல்ல அப்படின்னா. எனக்கு சொல்றாங்க தமிழ் மொழியில பேசுவதற்கு அனுமதினா எல்லாம் அங்கேருந்து வந்ததுதான். புரியுதுங்களா? அந்த முரட்டுத்தனம் தான் தமிழனோட இருந்த அந்த தீரம் தான் வந்துட்டு அதெல்லாம் நம்மளுக்கு சா சாதிச்சு கொடுத்துருக்குது. அதனால அவர் என்ன பண்றாருன்னா தமிழனுடைய வழியில வந்துட்டு அவர் வாலாட்டுறாரு. கொலைச்சி கிளச்செல்லாம் ஒன்றும் நடக்காது, மிரள மாட்டேங்கிறாங்க அப்படின்னு வாலாட்டிக்கிட்டு வர்றாரு. இதுதான் அமித்ஷானுடைய இந்த பயணம்.
தவெக அவங்க இப்ப திமுக பக்கம் அவங்க சைலண்டா இருக்கிறது இல்ல வந்து அமைச்சர்களை விட்டு வச்சிருக்கிறது அப்படின்றலாம் ஒரு ஒரு பொண்ணு பார்க்கிறோம். ஆனால் தவெக தரப்பையும் வந்து அவங்க கூட்டணிக்குள்ள கொண்டு வர போறாங்களா இல்லையா அப்படின்ற பல கேள்விகள் இருக்கு. ஏன்னா இப்போ சிபிஐ விசாரணை வரைக்கும் மூணு நாள் சிபிஐ விசாரணை நடத்தியிருக்காங்க. ஆதவ் அர்ஜுனாவுக்கு மிகப்பெரிய கடுமையான கேள்விகள்லாம் கேட்கப்பட்டிருக்குன்னுலாம் சொல்ல சொல்லப்படுது. வீடியோ எல்லாம் காமிச்சு நீங்க பேசியிருக்கீங்க பாருங்களா, ஆதாரங்கள்லாம் காமிச்சு சொல்லியிருக்கிறதாகவும் சொல்றாங்க. அப்படி இருக்கப்போ தவெக அவங்க எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்க? பாஜக அமித்ஷா எப்படி ஹேண்டில் பண்ண போறாரு?
இல்லை, தவெகவை அவங்களுக்கு ஹேண்டில் பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. அதான் அவங்க பின்வாங்குறாங்களே. களத்துல இல்லாத பத்தி நான் ஏன் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு விஜய் பின்வாங்கல. அவனுடைய அர்த்தம் நான் களத்திலேயே இல்லாதவங்களை பத்தி நான் ஏன் பேசணும், வேணா பாஸு பாஸு இந்த பாஸ் இல்லை அந்த பாஸு வேணா பாஸு, அதான் அவர் சொன்னார். அவர் அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னன்னா, விஜய்க்காக நாலு பர்சன்ட் ஓட்டு விடுதோ அஞ்சு பர்சன்ட் ஓட்டு விடுதோ, அது ஏன் ஒரு தனி அடையாளமாக போகணும், அதை நம்ம இழுத்துக்கிறோம். இது ஒரு கால்குலேஷன். விஜயும் தனியாக விட்டு விட்டுட்டு நம்மளும் அப்படியே நிற்போம் அப்படி நின்னோம் அப்படின்னா விஜயோட சிலர் கூட்டணி சேருவான். ஸோ விஜயனுடைய அரசியல் வந்து தனியாக வரும். அது பாஜக விட அதிகம் ஓட்டு வாங்கிட்டோன்னா அதோட பாஜகவுடைய தமிழ்நாடு கனவு மண்ணு. அதனால த விஜயை வந்துட்டு அவங்க ஒழிச்சாகணும். ஒழிச்சாகணும்னா அவங்க வழிக்கு கொண்டு வந்தாகணும். அதுக்காக தான் வந்துட்டு இங்கே நடந்துகிட்டு இருந்த விசாரணையினுடைய அடுத்த பகுதி வந்துட்டு டெல்லியில் நடக்குது. உடனே டெல்லியில் கூப்பிட்டு பண்ணுறாங்க. ஸோ அடுத்தபடியே இப்போ வந்துட்டு கட்டாயம் விஜய் வந்துட்டு இழுப்பாங்க விசாரணைக்கு. ஆரம்பத்துலேருந்து என்னை போன்றவரெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறோம் பலரும், விஜய் விசாரணைக்கு உட்படுத்தணும். இதில் விஜயனுடைய பங்கு என்ன? ஏன் தாமதமாக வந்தார்? கரெக்டாக சினிமா ஷூட்டிங்க்கு போகிறவர் நாமக்கலுக்கு வந்துட்டு எட்டே முக்காலுக்கு பேச டைம் கொடுத்துட்டு அன்றைக்கி தானே கரூர் நடக்குது, ஏன் அன்னைக்கு வந்துட்டு எட்டரைக்கு இங்கேருந்து ஃப்ளைட்டில் புறப்படுறாரு? அந்த ஃப்ளைட்டு தான் காத்துக்கிட்டு இருக்குது, ஏன் புறப்பட்டார்? ஏன் மெது மெதுவாக வந்தார்? ஒரு மணி நேரத்தில் வந்திருக்கலாமே, ஏன் மெதுவாக ஓட்டிகிட்டு வந்தார்?
ஏன் ஏழே கால் ஆச்சு? மூணு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் தான் நீங்கள் வந்துட்டு டைமிங் வாங்கியிருக்கிறீங்கன்னா பன்னெண்டு மணிக்கேன்னு அங்கே பேசுவாருன்னு சொன்னது எதுக்காக அப்படின்னு இங்கே கிளறி விட்ட விடயங்கள்லாம், கிளப்பி விட்ட விடயங்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு சிபிஐ கேட்குறாங்க. அவங்களால பதில் சொல்ல முடியல. ரெண்டாவது, காவல்துறை வந்துட்டு என்ன படிச்சு எல்லாத்துக்கும் ஆதாரம் கொடுத்துருச்சு. இவங்ககிட்ட நாங்கள் என்ன சொன்னோம், இவங்ககிட்ட என்ன செஞ்சோம், கண்டிஷனாலிட்டிஸ் வேறு இருக்குது, அப்படியே எல்லாத்தையும் வச்சு அவங்களும் வந்துட்டு பதில் சொல்லிவிட்டாங்க. ஸோ அதனால் முடிஞ்சது. இப்போ விஜயை கூப்பிட்டு ஒரு விசாரணை நடத்திட்டு சார்ஜ் ஷீட்டு ஃபைல் பண்ணணும். இப்போ அக்டோபர் பதிமூணாம் தேதி வந்துட்டு இந்திய உச்சநீதிமன்றம் தனது டைரக்ஷனை கொடுத்துச்சு. அதாவது தங்களுடைய தலைமையில் உச்சநீதிமன்றத்தினுடைய மேற்பார்வையோடு, ஒரு நீதிபதியினுடைய மேற்பார்வையோடு ஒரு எஸ்ஐடி இயங்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எஸ்ஐடி கீழே சிபிஐ விசாரணை நடத்தும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அதான் இப்போ நடந்துட்டு இருக்குது. அந்த நடந்த விசாரணை ஆரம்பிச்சது அரௌண்டு சே ஒரு அந்த தீர்ப்பு கொடுத்த ஒரு நாலஞ்சு நாளில், அதாவது ப பதினேழு பதினெட்டு அந்த தேதிக்குள்ளே இங்கே வந்துட்டாங்க. சிபிஐ வந்துட்டு இங்கே விசாரணையெல்லாம் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேருந்து அறுபது நாள் சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ணி ஆகணும். ஸோ அக்டோபர் இருபதுன்னு வச்சுக்கோங்க, அக்டோபர் இருபது, நவம்பர் இருபது, டிசம்பர் இருபது போயிடுச்சு. இப்போ ஜனவரி தொண்ணூறு நாளுக்குள்ளே யாவது நீங்கள் வந்துட்டு பண்ணிடணும், இல்லாட்டி இது தொடர்பாக ஒரு கேஸை போட்டுடலாம். ஸோ அவசரம் எல்லாத்தையும் முடிச்சுட்டு இந்த சார்ஜ் ஷீட்டை நாங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம், விஜய் பார்த்துங்க, we are implicating you, உங்களையும் இருப்பீங்க, நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க?
Number two, number three, number four, number ஃபைவ்னு எல்லாருமே டெல்லியில அங்க இருக்கும்போது விஜய் ஏன் இங்க இருக்காரு அப்படின்ற கேள்வியும் இருக்குல்ல.
இல்லை, முதல்ல என்ன அப்படின்னம்னா எல்லாத்தையுமே வந்துட்டு ஒரு பொறுப்பு கொடுத்துருந்தார் இல்லையா? எந்த ஒரு கட்சி தலைவரும் நேரடியாக பொதுக்கூட்டம் இத்தனை மணி வரட்டும் அத்தனை மணி நான் வரணும்னு சொல்ல போகிறதில்ல. கட்சியில் இருக்கக்கூடியவங்களுக்கு தான் அந்த பொறுப்பு கொடுத்துருக்காங்க. புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல் குமார் எல்லாருமே. இன்னொன்று என்னன்னா, விஜயனுடைய மூளை இயக்கிற இன்னொரு நபரை மட்டும் விட்டுட்டாங்க ஆரம்பத்தில் இருந்துட்டு, யாரும் பேசலை. அது வந்துட்டு ஜான் ஆரோக்கிய ஆரோக்கியசாமி, அவர் ஏன் விட்டாங்க அப்படின்னு தெரியல. சிபிஐ அதை கண்டுக்கல. ஏன்னா பின்னாடி வந்து இயக்கக்கூடியவர் எல்லாருமே அவர் தான். விஜயனுடைய மூளையில வந்துட்டு அவர் தான் உட்காந்துட்டு இருக்காரு. அதனால அது ஒன்றும் யோசிக்கல, ஏன் பண்ணலன்னு தெரில. ஸோ அப்போ வரும்போது விஜய் வந்துட்டு ஒரு ஒரு கன்சென்ட் கொடுக்குறவர் தான். இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம்னு அவங்க சொன்னாங்கன்னா சரி அப்படி சொல்றவர் தான். அப்போ இவர் வந்துட்டு அந்த இடத்துல ஒத்துக்கிட்டாரா? அங்கே எட்டே முக்காலுக்குன்னு சொல்லி அவர்கிட்ட உங்களுக்கு பார்த்துக்குங்க, எப்போ உங்களுக்கு நீங்கள் வந்து ஷெடியூலை பார்த்தீங்க, உங்ககிட்ட என்ன சொன்னாங்க, நீங்கள் ஏன் ஒரு ஒரு முறையும் தாமதிச்சு போகிறீங்க, நீங்கள் ஒரு இடத்துல கூட நீங்கள் சரியான நேரத்துக்கு போகலையே, அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் தாமதிச்சு போகிறீங்க, திருச்சியில் இருந்துட்டு அதை ஆரம்பிக்குது, ஒவ்வொரு இடத்துல இப்படி தான் செய்றீங்க, ஏன் அந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னு என்ன விளக்கம் கொடுப்பார் விஜய்? அப்போ சொல்லுவார், இவங்க எனக்கு அது எல்லாம் எனக்கு தெரியாது, இவங்க தான் ஆர்கனைஸ் பண்ணவங்க தான் அப்படின்னு. அப்படின்னா நீங்கள் ஷெட்யூல்லாம் பார்க்கலாம் மாட்டிங்களா? பேப்பரில் வருது, எல்லா இடத்துலையும் வருது, நீங்கள் வந்துட்டு நாமக்கல்ல ஒன்பது மணிக்கு நீங்கள் பேசுவீங்க அப்படின்றது முன்னாள் பேப்பர்லாம் வந்துச்சு, பேப்பர்லாம் படிக்க மாட்டீங்களா? என்ன அடிப்படை அது? எதுவுமே தெரியாத நீங்கள் உயர்ந்தீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அடுத்தபடியாக வந்துட்டு அந்த இடத்துல வந்துட்டு கரூரில் நீங்கள் வந்துட்டு உங்களை அரை ஒரு ஒரு ஐம்பது மீட்டர் முன்னாடியே பேச சொன்னாங்களே, ஏன் அங்கேயிருந்து பேசலை? அப்படி உள்ளே போனீங்கன்னா க்ரௌடு பஸ்ட் ஆகும்னு சொன்னாங்களே, நீங்கள் ஏன் கேட்கல?
அந்த தகவல் உங்களுக்கு தெரியுமா? தெரியும்னா அந்த மாதிரி அந்த இடத்துல உள்ளதான் விடுங்கன்னு சொல்லி ஆதவ் அர்ஜுனா சொல்கிற போது நீங்கள் என்ன பண்ணீங்க? நீங்கள் யோசிக்கலையா க்ரௌடு பஸ்டர்னா என்னன்றது உங்களுக்கு தெரியாதா? சரி, அந்த இடத்துல மட்டும் ஏன் அவ்வளோ கூட்டம் கூட்டப்பட்டது? இப்போ கூட்டப்பட்டதுக்கான ஆதாரம் நீங்கள்லாம் எடுத்துருக்குது, வேன்லாம் வச்சுருக்கீங்க, இப்போ கூட்டம் வந்துருக்கிறீங்க, இதெல்லாம் எப்படி? வேனில் கூட்டிகிட்டு வந்தவங்கள ஒரு மூணு பேர் செத்து போயிருக்காங்க, இதெல்லாம் எப்படி? அந்த இடத்துல இருக்கணும் ஒரு அரசியல் தலைவன்றது உங்களுக்கு தெரியாதா? ஏன் அந்த இடத்த விட்டு போ போயிட்டீங்க? அட்லீஸ்ட் நீங்கள் வேற ஒரு இடத்துல தங்கி இருந்தாவது பார்க்கலாமே. அந்த மக்களே பக்கத்து என் சென்னைக்கு வந்துட்டீங்க, வந்துட்டு மூணு நாள் நீங்கள் பேசவே இல்லை, எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும்ல அவர்.
ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் கெஸ் பண்ண முடியாத நிலைமையில இருக்கு. அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு, இருபத்தி நான்கு எல்லா தேர்தல்கள்லையும் யார் வெற்றி பெற போவாங்க, யாருடைய மெஜாரிட்டி அதிகமாக இருக்கு, கை ஓங்கி இருக்குன்னு நமக்கு கெஸ் பண்ண முடிஞ்சது. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யார் ஜெயிப்பாங்க அப்படின்றதே ஒரு கெஸ் பண்ண முடியல. ஏன்னா விஜயினுடைய வருகைக்கு பிறகு களம் வந்து ரொம்ப சலசலத்தா சலசலப்பா இருக்கு.
விஜய் வந்தது களம் சலசலப்பாக இருக்கிறதெல்லாம் வந்துட்டு கரூரோட முடிஞ்சு போச்சு, அந்த நாடகம் முடிஞ்சு போச்சு. இங்கே ஒரு முயற்சியோட நடக்குது. அது என்ன அப்படின்னம்னா, விஜய் வந்துட்டு ஆரம்பத்துலேருந்தே அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, விஜய் வந்துட்டு தலித்து கிறிஸ்டியன் முஸ்லீமுடைய ஓட்டுகளை பெறுவார், தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வர்றாங்க.
ம், ஆமா, அதனாலதான் தனியாவே நிக்க வச்சிருக்காங்க பாஜக.
அன்னைக்கு ஆமாம், இல்லை டிசி இந்த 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 ஃபார்முலாவை சொன்னது என்கிட்ட சொன்னது வந்துட்டு அது இவர் ஜான் ஆரோக்கிய ஆரோக்கியசாமி எங்களுடைய முதல் சந்திப்புலேயே அவர் எல்லாத்தையும் சொல்லிவிட்டாரு. இதுதான் நம்மளுடைய நோக்கம். இதை வெளில இழுத்துட்டோம் அப்படின்னோம்னா திமுக எந்த கட்சியும் ஜெயிக்க முடியாது. அதாவது தலித்து கிறிஸ்டியன் முஸ்லீம் ஓட்டு வந்துட்டு பிஜேபி கிட்ட அவர் விஜய் கிட்ட வந்துருச்சு அப்படின்னோம்னா யாருமே ஜெயிக்க முடியாது. அப்போ டிசைடர் வந்துட்டு விஜய் தான். இதை வச்சு தான் இவங்க வந்துட்டு போயிட்டு நெகோசியேட் பண்றாங்க. எங்க அதிமுகவோட அதிமுக எடப்பாடி பழனிசாமி என்ன கீழே இருக்கிறது மேலே இருக்கிறதுலாம் என்னன்னு தெரியாதா? அப்படிங்களா, சரி முப்பது சீட்டு தரேன் இருக்காரு. காசை பொறுத்த வரைக்கும் எங்கள் பிரச்சனை இல்லை, முப்பது சீட்டு தரேன். என்னங்க சீஃப் மினிஸ்டர் அதெல்லாம் கிடையாது, முப்பது சீட்டு தரேன் நில்லுங்க, அப்புறம் பார்த்துக்கலாம். கூட்டணி ஆட்சியும் கிடையாது, ஜெயிக்கலாம் வாங்க.
ஆனா இன்னைக்கு மாவட்ட செயலாளர் கூட்டத்துல ஒரு நம்பிக்கையோட இருங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, வருவாங்க கூட்டணிக்கு ஒரு பெரிய.
ஆமா, வேற வழி இல்லை. பிஜேபி அதிமுக கூட்டணிக்கு ஒரு போவாரு, அதான் கிறிஸ்துமஸ் பார்ட்டின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் பொங்கல் பார்ட்டி அது தள்ளிட்டு போகுது, அவ்வளோதான் வித்தியாசம். இழுத்துருவாங்க. ஏன்னா விஜயை வச்சு ஒரு தனியாக ஒரு அமைப்பை ஏற்படுத்தி ஒரு கூட்டணி ஏற்படுத்திட்டாங்கன்னா அந்த கூட்டணியுடைய வாக்குகள் வந்துட்டு அதிகமாச்சுன்னு வச்சுக்கோங்க, பாஜக வந்துட்டு பெரிய அடி, அதிமுக இல்லை பாஜக பெரிய அடி விடும். பாஜகனுடைய தமிழ்நாடு கனவு நொறுங்கிடும். அதான் நான் முன்னாடியே சொன்னேன், நொறுங்கிடும். எனவே விஜய் வந்துட்டு உள்ள இழுத்து போட்டுக்கிட்டாங்கன்னா அடையாளம் இல்லாத விஜய் காண போயிடுவார். அது விஜய்க்கும் தெரியும். உள்ள போயிட்டோம் அப்படின்னோம்னா நம்ம எள்ளு, நம்ம ஒண்ணுமே கிடையாது, என்ன ஒரு ஏலக்காய் கூட காணும் பாயாசத்துல அப்படின்னு சொல்லி தேடுற மாதிரி, எங்க விஜயனுடைய பிரசன்ஸே காணும் அப்படின்ற மாதிரி பாயாசம் கதை முடிஞ்சு போயிடும். ஸோ அதனால அவர் என்ன பண்றாரு, தனியாக கிடியா நின்று ஏதாவது ஓரளவுக்கு ஏதோ ரெண்டு மூணு கட்சிகளை சேர்த்து வச்சுட்டு ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவருக்கு அதில் விருப்பம் இல்லை, அவர் அதிமுக தான் இன்னும் விருப்பம். இப்போ அருண்ராஜ் தானே சொல்றாரு, திமுக பாஜக தவிர யாரோட வேணாலும் கூட்டு சேருவோம் இப்பவும் சொல்றாரு.
ஸோ அதனால கதவு இல்லை, கதவு, ஜன்னல், வாசக்கால், கிரவுண்டு, கேட்டு எல்லாம் திறந்து தான் வச்சிருக்கிறாங்க. ஒன்று தான் நடக்க மாட்டேங்குது.
ஆனா காங்கிரஸ்காரங்க இன்னைக்கும் வந்து இன்னைக்கு சொத்து பாதுகாப்பு குழு உறுப்பினர் சூரிய பிரகாஷ்ன்ற ஒரு நபர், அவர் இன்னைக்கு வந்து கடிதம் எழுதிட்டு வெளியேறி இருக்கார் காங்கிரஸ் விட்டு. நீங்க வந்து தவெக கூட தான் போகணும், ஆனா செல்வ பெருந்தகை வந்து தடுக்கிறாரு, அவர் திமுகவினுடைய கைக்கூலியாக இருக்கிறார், செயல்படுகிறார்னு சொல்லிட்டு வெளியேறி இருக்காரு. அதாவது அதுவும் நடக்குது இல்ல காங்கிரஸ்ல.
இது ஒரு காங்கிரஸுக்கு ஒரு பெரிய பின்னடைவு. இது நான் காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு முதுபெரும் தலைவர் அவர் சூரிய பிரகாசம். அது யாருக்கும் தெரியாது, அவர் அவ்வளோ பெரிய தலைவர். அவர் முதுகெலும்புன்னு கூட சொல்லலாம் அவரை. முதுகெலும்பு, மூளை, சதை, தொங்கு சதை, காது, எது வேணாலும் சொல்லலாம். அவர் அப்படியேப்பட்டவர். அவர் வெளியேறாரு அப்படின்னோன்னா அது காங்கிரஸ் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு தான் அது.
அது ஒரு எடுத்துக்காட்டு தானே. இப்ப பிரவீன் சக்கரவர்த்தி போன்ற ஆட்கள்லாம் வந்து
ஆமாம் ஆமாம். நான் என்ன கேட்குறேன்னா, திமுகவோட காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கிறது வேணான்ற, அதானே உன்னுடைய கண்டென்ஷன். விஜயோட போகணுன்ற, போக வேண்டியதுதானே. நீ எதுக்கு வந்துட்டு முடிவெடுக்க போறது யார்? கொள்கை முடிவு எடுக்க போறது யார்? செல்வ பெருந்தகையா? திமுகவோட அலையன்ஸு வேண்டாம், விஜயோட போகலாம் அப்படின்ற முடிவு எடுக்கிறது யார் முடிவு எடுக்கணும்?
ராகுல் காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே,
அங்க போக வேண்டியதானே. நீ வழக்கறிஞர் தானே, நீங்க போக வேண்டியதானே. போயிட்டு இந்த பாருங்க, என்ன என்ன இடத்துல நீங்க இருக்கிறீங்க? விஜய்க்கு அங்க வந்துட்டு அலை, பேரலை, கீழலை எல்லாம் பெரட்டிக்கிட்டு வருது சுனாமி மாதிரி. நீங்க இங்க உட்காந்துட்டு இருக்கிறீங்க. விஜயோட கூட்டணி போட்டு ஆட்சி நம்ம கைப்பற்றோம்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன்னா அது வேற. இங்க உட்காந்துட்டு அறிக்கை விடுறதுன்னு என்ன அர்த்தம்? செல்வ பெருந்தகையோட உனக்கு பிரச்சனை, இவ்வளவுதான். ஏதோ எதிர்பார்த்தீங்க, எந்த பொறுப்பும் செல்வ பெருந்தகை தரல. உடனே இதை வச்சுட்டு ஒரு பொதிப்பை காட்டுறது. காங்கிரஸ் காரனுக்கு வந்துட்டு என்ன அப்படின்னம்னா, கிரவுண்ட் லெவலில் எதையும் வேலை செஞ்சிருக்க மாட்டான், போராட்டம் எதுவும் நடத்திருக்க மாட்டான், அவங்க கூட பத்து பேரை சேர்த்து ஒரு ஃபார்ம் எடுத்து வந்து ஃபில்அப் பண்ணி கொடுத்துருக்க மாட்டான் கொடுத்துருக்க மாட்டான். கூட்டணி கட்சியினுடைய வேட்பாளர் போட்டியிடுறது போது கூட ஒரு பத்து பேரை கூட்டு போட்டு அது பரப்புரைக்கு கூட போ போக மாட்டான். கொடி கூட நீங்கள் நல்லா பாருங்க, இந்த இந்த வர வர தேர்தலில் பாருங்க, அந்த கட்சின்னு தான் இருக்க போகுது. எல்லா கட்சியும் தொண்டர்கள் கொடியை பிடிச்சிட்டு போவாங்க. திமுக வேட்பாளர் இல்லாட்டி வேற விடுதலை சிறுத்தை வேட்பாளர் எல்லா கட்சியும் கொடி பிடிச்சிட்டு வருவாங்க. காங்கிரஸ் மட்டும் அந்த கொடி பிடிக்கிறதுக்கே ஆள் இல்லாத என்ன பண்ணுவான், திமுக யாராவது ரெண்டு அதுக்கு ரெண்டு கையில் ரெண்டு கொடி பிடிச்சிட்டு போவான். இல்லை அந்த வேன் இருக்குது இல்லை, வேட்பாளர் வருவார்ல, அந்த வேண்டை சொருகி விட்டுருவாங்க. அது பர்மனெண்ட்டாக பறந்துட்டு கிடக்கட்டும், அவ்வளோதான். இதை தவிர காங்கிரஸ் இந்த கூட்டணிக்கு செய்யக்கூடிய பெரிய உதவி வேறு எதுவுமே இல்லை.
சசி தரூர், கார்த்திக் சிதம்பரம்.
இல்லை, நான் சொன்னது நல்லா விளங்கிடுச்சு இல்லை?
ஆஹ்
நீ பார்த்துருக்கியா எப்பயாவது ஒரு காங்கிரஸ்காரன், ஒரு ரெண்டு மூணு காங்கிரஸ்காரங்க அப்படியே முன்னிலையில் அப்படியே வந்துட்டு வரவே மாட்டாங்க. ஆனால் அவனுக்கு பாருங்க, இருபத்தஞ்சு எம்எல்ஏ சீட்டில் போட்டிடுறதுக்கு அனுமதி இருக்குது தமிழ்நாட்டில். ஒன்றும் ஸ்டாலின், மு க ஸ்டாலின் ஒன்றும் ஏமாளி கிடையாது. அவரை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இந்தியா கூட்டணி அப்படின்றத வாழ வைக்கணும், இந்திய அளவிலான அந்த கூட்டணி வந்துட்டு இருக்கணும், பலமா இருக்கணும் அப்படின்றதுனால தான். அப்படி அவங்களாம் நினைச்சு தொட்டு தான் ஐம்பத்தி நாலா இருந்தது வந்துட்டு இன்னைக்கு தொண்ணூத்தொன்பதா மாறி இருக்கு.
புரியுதுங்களா? ஸ்டாலின் வந்துட்டு அங்கே போனாரு, எவ்வளோ பெரிய வரவேற்பு கிடைச்சிது.
ஆனா காங்கிரஸ் ராஜ்யசபா சீட் எதிர்பார்த்தாங்க திமுக கிட்ட இருந்து, ஆனா திமுக கொடுக்கல.
அதெல்லாம் ஏங்க திமுக வேற வேலை இல்லைங்களா? அங்கே திமுக இருக்கிறதெல்லாம் தூக்கி தூக்கி கொடுத்துட்டு இருப்பாங்களா? திமுக கொடுக்காததா? திமுக திமுக வந்துட்டு கமல் கொடுத்தாங்கன்னா கமல் வரிமையை சேர்க்கிறாரு.
கொடுத்தாங்க.
இப்போ கமல் வந்துட்டு ஒரு ஒரு வண்டி போட்டு அவர் ஆளெல்லாம் ஏற்பாடு பண்ணிக்கிறாரு. போயிட்டு சுற்றி வந்தார் அப்படின்னம்னா கூட்டம் சேரும். ஒரு ஐயாயிரம் பேர் மூணாயிரம் பேர் அவருடைய பேச்சை கேட்பாங்க. இங்கே யார் காங்கிரஸ்காரனுக்கு வேனை போட்டு அனுப்பி வைக்கிறது? ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்குதா? கொடுக்கலான்னா யாரு கொடுக்குறது? ப சிதம்பரத்துக்கு கொடுக்கலாம். ப சிதம்பரம் கொஞ்ச நேரம் நின்னாரா உட்காந்துருவாரு, அவர் வயசாகி போச்சு. அப்புறம் என்ன இருக்குது? அவர் தவிர வேறு யாருமே இல்லை. ஒரு அறிவுள்ள காங்கிரஸ்காரன் அப்படின்னோம்னா ப சிதம்பரம் மட்டும்தான். அவர் தவிர வேறு யாரும் இல்லை. யாருக்கு என்ன கொடுக்குறது சொல்லுங்க?
இன்னைக்கு ஜோதிமணி எம்பி அவங்க வந்து அவங்க ட்விட்டர் வலைதளத்துல நிறைய வருத்தங்களையும் பதிவு செய்திருக்காங்க. காங்கிரஸ் கட்சி வந்து நம்ம ஒரு காலத்துல ஆட்சியில இருந்தோம், ஆட்சியில இல்லாத பீரியட்ல வந்து ரொம்ப நம்ம நலிவடைந்து போயிட்டோம், கட்சியே வந்து நல்லா இல்லை, யாரும் செயல்படுறது இல்லை அப்படின்னு பல தன்னுடைய மனக்குமுறல்களை வந்து கொட்டி தீர்த்திருக்காங்க. எப்படி பாக்குறீங்க அதை?
காங்கிரஸ் கட்சியினுடைய அடிப்படை தோல்விக்கு தமிழ்நாட்டில் காரணம் தமிழர்களுடைய உணர்வோடு ஒன்றி நிற்கவில்லை. இந்திய ஒன்றிய அரசு அங்கே காங்கிரஸுடைய தலைமை ஆல் இண்டியா காங்கிரஸ் கமிட்டி அது என்ன சொல்லுதோ அதை நிறைவேற்றக்கூடிய ஒரு சப் ஆஃபீஸாக தான் இது இருந்ததே ஒழிய வேற ஒன்றுமே கிடையாது. மொத்த காங்கிரஸ்காரனையும் ஒரே ஒரு இடத்துல தேட முடியும், அது சத்தியமூர்த்தி பவன். அதுக்கு அந்தாண்ட ஒரு தெருவில் போனாலும் காங்கிரஸ்காரன் கிடையாது, இந்தாண்ட ஒரு தெருவில் போனாலும் கிடையாது, ஜெனரல் பேட்டர்சனுடைய காங்கிரஸ்காரன் கிடையாது. என்ன கட்சி உங்களுடைய கட்சி? தமிழ்நாட்டில் ஆட்சி புரிஞ்சோம் அப்படின்னு காமராஜர் உங்களோட இருக்காரா? இல்லை மூப்பனார் இருக்கிறாரா? ரெண்டு பேரும் போயிட்டாங்க. அப்புறம் உங்களுக்கு என்ன இருக்குதுங்க? ஒன்றுமே கிடையாது. சீமான் சொல்கிறது தான் சொல்லணும். காங்கிரஸ்காரன்லாம் செத்து போயிட்டான், காங்கிரஸ் ஓட் பேங்கெல்லாம் எப்போ செத்து போயிடுச்சு, இப்போ எங்கே போய் தேடுவீங்கன்னு கேட்டார். அதான் அவ்வளோதான். அது வருத்தத்தோடு சொல்கிறேன். எனக்கு காங்கிரஸினுடைய இதெல்லாம் இருக்காங்க, எனக்கு ராகுல் காந்தியினுடைய இதெல்லாம் பிடிக்கும். ராகுல் காந்தி எவ்வளோ முன்னெடுப்பு செய்கிறாரு, எதையாவது இவங்க வந்துட்டு ஒரு போராட்டமாக அறிவிச்சுங்க செஞ்சுருக்காங்களா? ஒரு விடுதலை சிறுத்தைகள் கட்சி நாடாளுமன்றத்திலையும் பேசுது, கிரவுண்ட்லையும் பேசுது, ஒரு போராட்டம் நடத்துறாரு இவிஎம்க்கு எதிராக. உங்கள் எதிர் வா கோபண்ணா மட்டும் வந்தார் அந்த போராட்டத்தில் கலந்துக்க. வேற காங்கிரஸ் கட்சி என்ன செஞ்சது சொல்லு? அது எவ்வளோ பெரிய பிரச்சனை. ஏன் போராடல? ஏன் உங்களுக்கெல்லாம் தெரியாதா? இவிஎம் வச்சு தான் அவங்க சொ மோடி ஜெயிச்சுட்டு இருக்கிறதெல்லாம் தெரியாதா உங்களுக்கு?
கன்னியாகுமரியில் உங்களுடைய கட்சி சார்பாக போராடினாங்க இவிஎம்க்கு எதிராக மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி. வேற எங்கே போராட்டம் சொல்லுங்க பார்ப்போம். போராட்டம்னு ஒன்று நடத்திருக்கீங்களா நீங்கள்? அறுநூறு கிலோமீட்டர் மனித சங்கிலி போராட்டத்தை நடத்தி தான் இங்கே உட்காந்துட்டு இருக்கிறேன். அந்த போராட்டத்தில் உங்களுடைய பங்களிப்பு ஏதாவது இருக்கா? பாஜக எது தானே பண்ணோம், காவிரியை பாதுகாக்கப்பட்ட மேலே வேளாண் மண்டலமாக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த போராட்டத்தில் எந்த இதில் உங்களை வந்துட்டு காவிரி படுகை உட்பட மாவட்டங்களில் ஒரு தொகுதியாவது உங்களுக்கு கொடுக்கலாமா? தர்மப்படி பார்த்தோன்னா திமுக தரப்புல தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, மயிலாடுதுறை இந்த அஞ்சு மாவட்டங்களில் ஒரு காங்கிரஸ்காரனை கூட நிறுத்தக்கூடாது. ஏன்னா அங்கே நடந்த போராட்டங்கள் எதுலையுமே காங்கிரஸ்காரனுக்கு எந்த பங்களிப்பும் இல்லை. இதை பார்க்கக்கூடிய திமுக தலைவர்கள் தெரிஞ்சுக்கிட்டோம், என்ன பங்களிப்பு கொடுத்தது
இந்த டைம் முப்பது சீட்டு கேக்குறாங்க.
இல்லை. கா நான் தான் சொல்ல வரேன், காங்கிரஸ்காரன் அது அது திமுகவுக்கும் அவங்களுக்கும் பொறுத்தது, புரியுதுங்களா? மூன்றாவது பெரிய கட்சி விடுதலை சிறுத்தைகள், அமைப்பு ரீதியாக திரண்ட கட்சி. ஒரே ஒரு மாநாடு போட்டாங்க, பதிமூணு லட்சம் பேர். எப்படி வந்துச்சு பாருங்க அந்த மாநாடு. எவ்வளோ பெரிய மாநாடு நீங்கள் பார்த்தீங்க, எவ்வளோ கட்டுப்பாடு. மாநாடு முடிஞ்சிச்சு, அப்படியே உக்காந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு ஒரு முன்னாடி வர்றது ஒரு தள்ளல் எதுவுமே கிடையாது. பெண்களுக்கான ஒரு மாநாடு, மது ஒழிப்பு மாநாடு, எவ்வளவு போராட்டங்கள் இந்த ஐந்தாண்டு காலத்துல விடுதலை சிறுத்தைகள் நடத்திய போராட்டங்கள் மக்கள் மத்தியில் எவ்வளோன்றதை பாருங்க. சாம்சன் போராட்டம், சிறுத்தைகள் நிற்கிறான், கம்யூனிஸ்டுகள் நிற்கிறாங்க, எல்லாரும் நிற்கிறாங்க. இந்த கட்சி எங்க போச்சு? காங்கிரஸ் கட்சி எதுவுமே இல்லைங்களையா. நீங்க முப்பது சீட்டு கேட்குறேன், நாற்பது சீட்டு கேட்குறேன்னு கேளுங்க, சும்மா ஜாலியாக கேட்டுட்டு இருங்க. அவனுக்கு என்ன தெரியுமா, பதவியை வாங்கிக்கணும், அது ஒரு மினிஸ்ட்ரி கட்சிதுன்னா இன்னும் உத்தமம், கொள்ளை அடிக்கணும், அவ்வளோதான். இதை தவிர வேற எதுவுமே தெரியாது அவனுக்கு. காங்கிரஸ்காரனுக்கு இந்த கொள்கை தெரியுமா? ஏன் காங்கிரஸ்ல நண்பர்கள்லாம் இருக்கிறாங்க, இவங்கெல்லாம் யாரு?
திமுக இன்னைக்கு செல்வாக்கு இருந்த சமயத்துல இருக்கு. இன்னைக்கு விஜய்க்கான ஆதரவு செல்வாக்கு இல்லாம இருக்கு.
செல்வாக்கு செல்வாக்கு திமுகவா?
அது அது இந்த அது அவர் வந்து சூரிய பிரகாசம் எழுதுன அந்த கடிதத்துல வந்து திமுக செல்வாக்கு இல்ல மக்கள் மத்தியில, இன்னைக்கு விஜய்க்கான ஆதரவு பெருகி இருக்கு மக்கள் மத்தியில, நம்ம அவர் கூட போலாம், அவர் வந்து ஆட்சியிலையும் அதிகாரத்திலும் பங்குன்னு சொல்றாரு.
ஆ ஆ ஐயா நான் அதான் சொல்ல வரேன், அங்க போங்க, டெல்லியில போயிட்டு அதை கத்துங்கன்ற. டெல்லியில போயிட்டு திமுக செல்வாக்கு இழந்த நிலையில இருக்கு, ஸ்டாலினுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு போய் சொல்லி பாருங்க. அவர் சொல்லுவாரு, இங்க யாரு செல்வாக்குள்ள தலைவர் தெரியுமான்னு கேட்பாரு. ஸ்டாலின் டெல்லிக்கு வந்தாருன்னா அவருக்கு செல்வாக்குள்ள தலைவர்ன்றது உனக்கு தெரியுமா உனக்கு? போடா போடா போய் வேலையை பாடுறான்னு.
ராகுல், விவரம் தெரியாத பேசாத. இன்னைக்கு இந்தியாவில் ஒரு சீஃப் மினிஸ்டர் எல்லா மக்களாலும் ஒரு மதிப்பீடுகளுக்காக வச்சு பேசுறாங்க அப்படின்னம்னா பேசிக் அளவுக்கு வரை ஸ்டாலின் தான், தமிழ்நாடு தான். போய் கேட்டுப்பாரு, விவரம் தெரியாத பேசிட்டு இருக்காத, உளராத, நீ ஒரு லாயர்னு வேற சொல்ற போ அப்படின்னு சொல்லி அனுப்பிவிடுவார். புரியுதுங்களா? எல்லாம் முண்டி கிண்டி மோதிலாம் பார்த்துட்டாங்க. ஆனால் காங்கிரஸ்குள்ள ஒரு குரூப் இருக்குது. அதுக்கு எப்போதுமே என்ன அப்படின்னம்னா ஒரு ஆன்டி டிஎம்கே சென்டிமெண்ட்ஸ், அதை வச்சுக்கிட்டு சும்மா பேசிட்டு இருக்கோம். அந்த வேலுசாமி பழனிசாமி அப்படின்ற மாதிரி குரூப், அவ்வளோதான், வேற எதுவுமே கிடையாது. தவிர இவங்கெல்லாம் கிரவுண்டில் இறங்கி ஒரு தொகுதியில் ஐநூறு ஓட்டு கிடையாது உங்களுக்கு.
பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு அப்படின்னு. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.